வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு சேஷபுரீஸ்வரர் திருக்கோவில், திருப்பாம்புரம். மூலவர் சேஷபுரீஸ்வரர், பாம்பேஸ்வரர், அம்மன் பிரமராம்பிகை, வண்டுசேர்குழலி, தலவிருச்சம் வன்னி, தீர்த்தம் ஆதிசேஷன் தீர்த்தம், புராணப் பெயர் சேஷபுரி, திருப்பாம்புரம், ஊர் திருப்பாம்புரம், மாவட்டம் திருவாரூர். சர்ப்பங்கள் தாங்கள் பாவ விமோச்சனம் பெறும் பொருட்டு ஆலமர விழுதை நாராக கிழித்து அகத்திப்பூ மாலை தொடுத்து இறைவனுக்கு சாற்றி சிவன் அருள் பெற்ற தலம். இன்று வரை இத்தலத்தில் எவரையும் பாம்புகள் தீண்டியதில்லை. இங்கே ஆலம் விழுதுகள் தரையை தொடுவதும் இல்லை. அகத்திப்பூ பூப்பதில்லை எனும் நம்பிக்கை மொழிகள் வழக்கில் உள்ள தலம். சிவராத்திரி அன்று இரவில் ஆதிசேஷன் வழிபடும் 4 தலங்களில் இத்தலம் மூன்றாவதாகும். மேலும் ஆதிசேஷன், பிரம்மன், பார்வதி தேவி, அகத்தியர், தட்சன், சூரியன் போன்றோர் பூஜை செய்த தலம். இந்திரன் சாபம் நீங்கிய தலம். கங்கை பாவம் தொலைந்த தலம். சந்திரன் பழி நீங்கிய தலம் என்று எண்ணற்ற பெருமைகளை கொண்ட தலம் இதுவாகும். இவ்வாலயத்தின் ராஜகோபுரம் 3 நிலைகளுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தின் எதிரே ஆதிசேஷ தீர்த்தம் இருக்கிறது. மூலவர் பாம்பேஸ்வரர் கிழக்கு நோக்கி நாக கவசம் சாற்றப்பட்டு காட்சி தருகிறார். அம்பாள் சன்னதியும் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. அம்பாள் ஒரு கையில் தாமரை மலரையும் மற்றொரு கையில் ருத்ராட்ச மாலையுடன் அபய முத்திரையுடன் காட்சி தருகிறார்கள். இக்கோவிலில் உள்ள சட்டநாதர் சன்னதியும் மலையீஸ்வரர் சன்னதியும் மிகவும் விசேஷமானது. தல விநாயகர், ராஜராஜ விநாயகர் சன்னதி, தேவார மூவர் சன்னதி ஆகியவை இங்குள்ள மற்ற சன்னதிகளாகும்.
திருவீழிமிழலை என்ற மற்றொரு பாடல் பெற்ற ஸ்தலம் இங்கிருந்து அருகில் இருக்கிறது. இத்தலத்து கோவிலின் பிரகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்து பார்த்தால் திருவீழிமிழலை கோவில் விமானம் தெரியும் என்று கூறப்படுகிறது. திருஞான சம்பந்தர் இயற்றியுள்ள இத்தலத்துக்கான பதிகம் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளன. இச்செந்தமிழ் பதிகத்தை ஓதவல்லவர் புகழும் அழகும் மிகுந்தவராய் செல்வத்தால் சிறந்து வாழ்ந்து முடிவில் சிவனடியே அடைவர் என்று தனது பதிகத்தில் கடைசி பாடலில் சம்பந்தர் குறிப்பிட்டுள்ளார். சோழர்கள் எழுப்பிய தேவார திருத்தலங்களில் 59வதாக இருக்கிறது திருப்பாம்புரம் கோவில். பிற கோவில்களில் இருப்பதைப் போல் ராகுவும் கேதுவும் தனியாக இல்லாமல் ஒரே சரீரமாகி ஈசனை நெஞ்சில் இருத்தி அருள் செய்த தலம். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 122வது தேவாரத்தலமாகும். ராகுவும் கேதுவும் ஏக சரீரியாக, அதாவது ஒருடலாக இருந்து தன் நெஞ்சில் சிவபெருமானை வைத்து வழிபட்டதால் இத்தலம் ராகு கேது பரிகாரத்தலமாக விளங்குகிறது. மேலும் சிவராத்திரி அன்று இரவில் ஆதிசேஷன் வழிபடும் 4 தலங்களில் இத்தலம் மூன்றாவது தலமாகும். ஜாதகத்தில் கால சர்ப்ப தோஷம் இருந்தால், 18 வருட ராகு தசை நடந்தால், 7 வருட கேது தசை நடந்தால், ஜாதகத்தில் லக்னத்திற்கு 2இல் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், ஜாதகத்தில் லக்னத்திற்கு 8இல் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், ராகு புக்தி கேது புக்தி நடந்தால், களத்திர தோஷம், புத்திர தோஷம், திருமணம் தடைப்படுதல், கனவில் அடிக்கடி பாம்பு வருதல் ஆகிய தோஷங்கள் நீங்க இத்தலத்திற்கு வந்து ஆதிசேஷ தீர்த்தத்தில் நீராடி கோவில் அர்ச்சகர் வழி நடத்தும் வண்ணம் பரிகாரங்கள் செய்து தோஷ நிவர்த்தி செய்து கொள்ளலாம்.
முன்னொரு காலத்தில் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் தங்களில் யார் பலசாலி என்பதில் போட்டி ஏற்பட்டது. இதனால் வாயு பகவான் தன் வலிமையால் மலைகளை புரட்டி போட, ஆதிசேஷன் தன் வலிமையால் அதை தடுத்து நிறுத்தியது. இருவரும் சமபலம் கொண்டதால் கோபம் கொண்ட வாயு பகவான் உயிர்களுக்கு வழங்கும் பிரணவாயுவை தடுத்து நிறுத்தினார். இதனால் உயிரினங்கள் சோர்ந்தன. தேவர்களின் வேண்டுகோளின்படி ஆதிசேஷன் போரில் இருந்து ஒதுங்கியது. பின்னர் திருப்பாம்புரத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து மன்னிப்பு கேட்டது. சிவனின் சாபத்தால் விஷத்தை இழந்த ஆதிசேஷன் இத்தலத்தில் வழிபட்டு மீண்டும் பெற்றதால் இங்கு வந்து வழிபடுவோருக்கு தாங்கள் இழந்ததை மீண்டும் பெறும் பாக்கியம் கிடைக்கும். ஆதிசேஷன் வழிபட்ட கோவில் ஆதலால் இன்றும் கோவிலின் உள்ளே பாம்புகள் நடமாட்டம் உள்ளதாக கூறுகின்றன. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் திருப்பாம்புரம் கோவிலுக்குள் மல்லிகையின் மணமோ தாளம்பூவின் மணமோ வீசுவதாகவும் அச்சமயம் பாம்பு கோவிலுக்குள் எங்கேனும் உலாவிக் கொண்டு இருக்கும் என்று கூறப்படுகிறது. சிவராத்திரி அன்று இரவில் ஆதிசேஷன் வழிபடும் 4 தலங்களில் இத்தலம் மூன்றாவது தலமாகும். மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் உள்ள பேரளம் என்ற ஊரில் இருந்து மேற்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. போதை பழக்கம் உள்ளவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 6 ராகு காலத்தில் இத்தல இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் தீய பழக்கங்களில் இருந்து விடுபடலாம். இவ்வாறு செய்து வந்தால் 264 வகையான பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இத்தலத்து சிவனையும் அம்மனையும் நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். இக்கோயில் திருநாகேஸ்வரம், நாகூர், கீழப்பெரும்பள்ளம், காளஹஸ்தி மற்றும் கும்பகோணம் நாகநாதர் கோயில் ஆகிய 5 தலங்களின் பெருமையை ஒருங்கே அமையப்பெற்ற தலம். எனவே இத்தலம் சர்வதோஷ பரிகாரம் தலம் என புராணங்கள் கூறுகின்றன. ஆதிசேஷனுக்கு இங்கு உற்சவர் விக்கிரகம் உள்ளது. கைலாயத்தில் ஒருமுறை விநாயகர் சிவபெருமானை வழிபடும் போது இறைவன் கழுத்தில் இருந்த பாம்பு விநாயகர் தன்னையும் வணங்குவதாக எண்ணி கர்வம் அடைந்தது.
அதனால் கோபமடைந்த சிவன் நாக இனம் முழுவதும் தன் சக்தி அனைத்தும் இழக்கும்படி சாபமிட்டார். அதனால் உலகை தாங்கும் ஆதிசேஷனும் ராகு கேது மற்ற நாக இனங்களும் தங்கள் சக்தி அனைத்தும் இழந்து அல்லல் பட்டன. சாப விமோச்சனம் வேண்டி ஈசனை துதிக்க இறைவனும் மனமிறங்கி பூ உலகில் சேஷபுரி எனப்படும் திருப்பாம்புரம் தலத்தில் சிவராத்திரி நாளன்று தம்மை தொழுதால் சாப விமோச்சனம் கிட்டும் என அருளினார். அவ்வாறே ஆதிசேஷன் தலைமையில் நாகங்கள் சிவராத்திரி முதல் சாமத்தில் கும்பகோணம் நாகேஸ்வரரையும், இரண்டாம் சாமத்தில் திருநாகேஸ்வரம் நாகநாதரையும், மூன்றாம் சாமத்தில் திருப்பாம்புரம் பாம்புபுரநாதரையும், நான்காம் சாமத்தில் நாகூர் நாகநாதரையும் வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.